நான் பெண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன் நடுவர் அவர்களே. வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறீங்களே, விடிஞ்ச உடனே வாசல்ல கோலம் போடுறீங்களாம்மா நீங்க? அவர் வந்தோன்னு சொன்னார், நீர்நிலை இல்லையா, நாம சாப்பிடலையா, சுவாசிக்கலையா, இது இயற்கை தானே, சாப்பிடுறோம், நல்ல சாப்பாடு சாப்பிடுறோமா? அதுதான் எங்களுடைய கேள்வி. ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு இருந்து, இன்றைக்கு உணவுக்கு முன்னால் மருந்து, உணவுக்கு பின்னால் மருந்து, அப்படித்தானே இருக்கு. உணவில் கலப்படம் இருக்கிறதா இல்லையா? ஒருத்தன் வாழ்க்கையே வெறுத்து போய் விஷத்தை குடிச்சாங்க, பொழைச்சுக்கிட்டான், விஷத்துல கலப்படம். அவன் பொழைச்சுக்கிட்டானேன்னு சொல்லி வீட்டுல எல்லாரும் சேர்ந்து அல்வா கிண்டி சாப்பிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, அல்வால கலப்படம். எங்கேயாவது நல்ல காற்றை சுவாசிக்குமா? அன்னைக்கெல்லாம் பாருங்க, ஆடி காத்துல அம்மியும் பறக்கும். இன்னைக்கு கம்பத்துல இருக்க கொடி பறக்க மாட்டேங்குது இந்த காத்துல, எல்லாம் அனல் காத்தா இருக்கே. முன்னெல்லாம் சொல்லுவாங்க, ஏ வாசலை திறந்து வை, ஜன்னலை திறந்து வை, காற்று வரட்டும் அப்படிம்பாங்க. இன்னைக்கு என்ன சொல்றோம்? வாசல்ல பூட்டு ஜன்னலை பூட்டு ஏசி வெளியே போயிரும் சொல்றோமா இல்லையா? அதுல நம்ம கற்பனையா வேற பாட்டு பாடிட்டு அலையிறோம். தலகோதும் இளங்காற்று சேதி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும், கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு கண்ணோரம் ஏன் கண்ணீரு. இப்படிதான் கற்பனையா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே. நல்ல தண்ணீர் கிடைக்குதா நடுவர் அவர்களே? அருமையா சொல்லுவாங்க, ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், சோற்று நீர் இந்த ரெண்டையும் போக்கும்னு சொல்லுவாங்க. அப்துல் கலாம் ஐயா சொன்னார், கிளி வளர்த்தேன் ஓடிவிட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் ரெண்டும் வந்து விட்டது அப்படின்னு சொன்னார் நடுவர் அவர்களே.
அடே பலே பலே.
முன்னாலெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. மருந்துக்கு வேப்ப மரம், விருந்துக்கு வாழை மரம், பஞ்சத்துக்கு முருங்கை மரம், பஞ்சாயத்திற்கு ஒரு ஆலமரம், ராகத்திற்கு மூங்கில், தாகத்திற்கு தென்னை, வாசத்திற்கு சந்தன மரம், பாசத்திற்கு பனை மரம் என்று ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு குணத்தை வைத்து நம்முடைய இயற்கை படைத்ததே. அந்த மரத்தை எல்லாம் வெட்டிக்கிட்டு வெயில் மண்டைய பொளக்குது, வெயில் மண்டைய பொளக்குதுன்னா நீ மரத்தை வெட்டும் போது பார்த்துக்கிட்டே நின்னா ஒன்ன வெயில் வாட்டத்தானே செய்யும். ஏங்க நான் ஒரு விஷயம் சொல்றேன், சுகர் வந்துட்டு சுகர் வந்துட்டு சொல்றாங்கல்ல, கடவுள் நம்ம பேரை அரிசியில எழுதி வச்சாருன்னு சொல்லுவாங்க. நாற்பது வயசு வரைக்கும் அரிசியில எழுதின கடவுள் நாற்பது வயசுக்கு பிறகு கோதுமையில எழுதிடுறாரு. அதனால எல்லாருக்கும் சுகர் வந்துருது நடுவர் அவர்களே.
ராகி ராகியில்.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்னா நம்ம மக்கள் வெள்ளையா எதெல்லாம் இருக்கோ அதை விரும்ப ஆரம்பிச்சிடுறோம். நடிகன்னா வெள்ளையா இருக்கணும், நடிகைன்னா வெள்ளையா இருக்கணும், சீனினா வெள்ளையா இருக்கணும், மைதானா வெள்ளையா இருக்கணும். வெள்ளையா இருக்கிறதெல்லாம் விரும்பிக்கிட்டு கருப்பா இருக்கிற கருப்பட்டியையும் நாட்டு சர்க்கரையும் தொலைச்சிட்டீங்களே, அதைத்தான் எங்களுடைய கேள்வியாக நாங்க வைக்கிறோம். எனவே எந்த வகையில் பார்த்தாலும் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை என்பது கற்பனை தான் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.